இந்தியாவோட ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே எம்பி ஆனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மணலி கந்தசாமி ஐயா அவர்கள் தாங்க. 1952ல பிரச்சாரம் கூட பண்ணாம மறைமுகமா இருந்தே இந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு. கந்தசாமி ஐயா அப்படி என்ன பண்ணாருன்னு கேக்குறீங்களா? அதாவது சுதந்திர போராட்டத்தப்ப கடுமையா போராடிட்டு இருந்தாங்க. அப்போதைக்கு பிரிட்டிஷ்காரங்களே பயந்து இவங்களுக்கு வாய்ப்பூட்டும் சட்டம் போட்டிருக்காங்க. ஐயாவோட தலைக்கு 10,000 ரொக்க பணமா காட்டி கொடுக்குறவங்களுக்கு கொடுக்கறதா இருந்தாங்க. அப்ப கூட யாரும் காட்டி கொடுக்கலங்க. அப்பதான் அவர் தலைமறைவா இருந்தாரு. 1948ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை தடை செஞ்சிருக்காங்க. அப்போதைக்கு அவர் தந்தை இறந்திருக்காரு. அப்போ கூட ஐயாவால வர முடியலங்க. சாணிப்பாலுக்கும் சவுக்கடிக்கும் எதிரா ஐயா குரல் கொடுத்திருக்காருங்க. அப்படியாப்பட்டவர் நான் ஒரு மணிமண்டபம் அதெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இல்லைங்க. ஐயாக்கு மணிமண்டபம் கட்டியிருந்தா கண்டிப்பா ஊர் மக்கள் மட்டும் இல்லாம அந்த உலக மக்கள் யாரு இவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாலும் மக்களுக்காக போராடணுங்கிற எண்ணம் வரும். ஐயாவோட மறைவிடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மணலி பாப்பன் வாய்க்கால தான் இருக்கு. இவரோட இறப்புக்கு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் அவங்க வீட்டுல இருந்து இங்க வரைக்கும் நடந்தே வந்திருக்காங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா சமூகத்திலயுமே போராடினவங்க இருக்காங்க. ஆனா நம்மளுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க, இந்த உலகுக்கே தெரியப்படுத்தும்.